அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் மாரோ பாயிண்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? பிளான் ஏ பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ பிளான் சியை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? இந்த பிளான் ஏ எல்லாமே என்ட்ரி பிளான் சொல்லுவாங்க. இதை என்ட்ரியில் எல்லாமே இந்த பிளான் வழியாக தான் என்ட்ரி ஆகணும். ஸோ இதில் எவ்வளோ இன்கம் கிடைக்கும்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ கம்பெனி என்னென்ன சர்வீஸ் பண்ணுது அப்படின்றதும் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா பிளான் ஏ, இந்த பிளான் ஏ என்ட்ரி பிளான் சொல்லுவாங்க. 650 ரூபா கட்டி நீங்கள் வருவீங்க. நம்ம என்னென்ன பண்ணணும்னு சொல்லி நாங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். அதை அப்படியே ஃபாலோ பண்ண போகிறீங்க. ஃபாலோ பண்ணி பின் ரெக்வஸ்ட் கொடுக்க போகிறீங்க, பின் ஆக்டிவேட் பண்ண போகிறீங்க, அதெல்லாம் பண்ணி வச்சுருவீங்க. ஸோ நம்ம ஐடிக்காக ஒரு அந்த இதுக்கு தான் வந்து இந்த 650, ஓகேவா? ஸோ இது கட்டுறது மூலிமா நமக்கு வந்து 50 ரூபா கிடைக்கும். ஸோ இது கட்டுறது மூலியமாக தான் 50 ரூபா கிடைக்கும் அப்படின்னா கிடையாது. சரி பாருங்க, என்னென்ன வேலை பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம், சரியா? ஸோ 650 பிளானில் வருவீங்க, நீங்கள் ரெகுலர் ஆக்டிவிட்டி ஃபாலோ பண்ணுவீங்க. டெய்லி 50 ரூபா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கே ரிசீவ் ஆகும், ஓகேவா? அதே மாதிரி ஈவெண்ட் வாலெட்டில் 25 ரூபா ஆகும். மொத்தம் 75 ரூபா. 650க்கே அவங்க வந்து 75 ருபீஸ் தராங்க டெய்லி. அதுவும் டெய்லி தராங்க, திங்கள் டு வெள்ளி வரைக்கும் மட்டும். சனிக்கிழமை சனி ஞாயிறு லீவு, சரிங்களா? திங்கள் டு வெள்ளி மட்டும் 75 ரூபா பர் டேவுக்கு. அதில் ஈவெண்ட் வாலெட்டுக்கு போயிடும் 25. இது செல்ஃப் இன்கமுக்கு செல்ஃப் இன்கமாக 50 ரூபா டெய்லி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகும். ஸோ தெளிவாக புரிஞ்சுங்களா? ஸோ நம்ம என்னென்ன வேலைங்க பண்ணதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், டிஜிட்டல் ப்ரொமோட்டராக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க. இந்த பிளான் பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளான், ஓகேவா? ஸோ டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானில் நம்ம ஜாயின் பண்ணுறோம். என்னென்ன ஒர்க் பண்ணோம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வேலைகள் என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, ஸோ கம்பெனியோட யூடியூப் சேனல், ஓகேவா? கம்பெனியோட யூடியூப் சேனல் வந்து 5 இருக்குங்க. இப்போதைக்கு 3 தான் இருக்குது. அந்த 3 சேனலையும் வந்து ஒரு 2 நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு நாம் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கணும், ஓகேவா? அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு உங்களுக்கு ஆர்கனைசேஷன் சொல்லி ஒருத்தர் வருவாங்க, அவங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுருணும், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பெனியோட டிஜிட்டல் சந்தை டெலிகிராம் குரூப்னு ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். அந்த லிங்க் நான் அனுப்புவேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ண வாட்டி உங்கள் மொபைல் கான்டாக்டில் உள்ள ஒரு 100 பேர்த்த, ஓகேவா? அந்த தலைப்பை கிளிக் பண்ணினாவே தெரியும். அந்த தலைப்பை கிளிக் பண்ணினாவே தெரியும். அதை பற்றி நான் சொல்கிறேன், சரிங்களா? 100 மெம்பர்ஸ் அதில் ஆட் பண்ணி விடணும், அதையும் நான் காட்டுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா புட் WhatsApp ஸ்டேட்டஸ். டெய்லி 3 இமேஜ் கொடுப்பாங்க. டெய்லி ஒரு இரவு 7 மணிக்குள்ளே ஈவினிங் டைமில் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம WhatsApp ஸ்டேட்டஸாக வந்து வைக்கணும், ஓகேங்களா? இது மட்டும் தாங்க பண்ண போகிறீங்க. 650 பிளானில் உள்ள என்ட்ரி ஆகக்கூடிய பிளான், என்ட்ரி பிளானில் இது மட்டும் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி கம்பெனி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நோட் இங்கே பாருங்க, only on Monday to Friday pay out, ஓகேவா? அதாவது திங்கள் டு வெள்ளி வரைக்கும் மட்டும் தான் பே அவுட் டெய்லி வரும். சனி ஞாயிறு லீவு, ஓகேங்களா?
அது ஞாபகம் வச்சுக்கோங்க. So no payments on weekends. ஓகேவா? So no need work on weekends. நம்ம வந்து சனி ஞாயிறு வந்து ஒர்க் பண்ண தேவையில்லை இந்த பிளானில் உள்ளவங்க. சரிங்களா? You must upgrade plan C within 3 months. அதாவது 3 மாதத்துக்குள்ளே, 3 மாதம் வரைக்கும் தான் நமக்கு இன்கம் தருவாங்க. 3 மாதத்துக்குள்ளே நம்ம பிளான் சிக்கு மூவ் ஆகணும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே மூவ் ஆகிட்டா கூட பரவாயில்ல, எனக்கு பிளான் பிடிச்சிருக்கு, கம்பெனியோட பிளான் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே நீங்கள் மூவ் ஆகுது பெஸ்ட்டு. ஏன்னா அதில் வந்து பிளான் சியில் 300 ரூபா கிடைக்கும், நமக்கு நிறைய பெனிஃபிட்டும் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து என்ட்ரி பிளான், சும்மா இது வந்து ட்ரையல் தான்மா, மெயின் பிக்சர் தான் இந்த பிளான் சி. ஓகேவா? பிளான் சியில் தான் வந்து 300 ரூபா கிடைக்கும் டெய்லி. அதுவும் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வருதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். எந்த கம்பெனி நமக்கு தந்ததில்லை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க, நான் காட்டுறேன் பாருங்கள் அதையும். ஸோ இது வந்து பிளான் சி இதுதாங்க. இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ நம்ம கிளியராக போடுவோம் அதை பற்றி. ஓகேவா? அதாவது இந்த பிளானில் நம்ம கேஒய்சி பண்ணணும். கேஒய்சி பண்ணுறதுக்கு இந்த பிளானுக்கு வந்தது தான் நம்ம பண்ண போகிறோம். அதில் வந்து நம்ம அந்த ஆக்டிவிட்டி மட்டும் தான் பண்ண போகிறோம். இந்த பிளானுக்கு வந்தோம்னா கேஒய்சி பண்ண போகிறோம். சரியா? கேஒய்சி பண்ணுறதுக்கு என்னென்ன ஆதார் கார்டு தேவை, ரேஷன் கார்டு தேவை, டிரைவிங் லைசன்ஸ் தேவை. ஓகேவா? அது ரெடியாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், இல்லைன்னா ஜாயின் பண்ண வேணாம். அதாவது இந்த பிளானில் ஜாயின் பண்ணும்போது அதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. சரியா? ஏன்னா இந்த பிளான்லேருந்து பிளான் சிக்கு நம்ம மூவ் ஆகணும். மூவ் ஆகாமலாம் இருக்கக்கூடாது, மூவ் ஆகணும். இதுலேயே கூட கேஒய்சி பண்ண சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேக்காலாம் வருவாங்க இல்லையா, 750 ரூபா கட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மாதிரி வருவாங்க. அப்படிலாம் வரக்கூடாது. இது வந்து இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம். ஓகேவா? தெளிவாக சொல்லிடுறோம். இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் ஸ்ட்ரீட் பஜார்ன்ற ஆப்பை நம்ம ப்ரொமோட் பண்ண போகிறோம். ஓகேவா? அந்த ஆப்பையும் நான் காட்டுறேன் பாருங்கள். மெயினாக அதுதான். சரியா? அதாவது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். எதுக்காக அது கேட்குறாங்க, நம்ம அது வந்து ஃபியூச்சரை சொல்கிறேன் நான், என்ன எதுக்காக சொல்கிறேன்னு சொல்லி நான் வீடியோவில் நான் சொல்கிறேன். சரியா? ஸோ இது வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வாய்ப்பு, எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. ரேஷன் கார்டு இல்லாதவங்க டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கலாம். சரிங்களா? அது இப்போயே ஸ்டார்டிங் கொடுக்க தேவையில்ல. நீங்கள் இந்த பிளானுக்கு போன வாரம் தான் கொடுக்க போகிறீங்க. சரியா? இந்த பிளானுக்கு வந்தால் தான் கொடுக்க போகிறீங்க. ஸோ இந்த பிளான்லேயும் அந்த அதிகமாகலாம் வேலை இல்லைங்க, அதே வேலை தான். சரிங்களா? இதில் எக்ஸஸாக என்னென்னா சனி ஞாயிறில் டீப் வைக்க போகிறோம். அப்புறம் ஃபேஸ்புக்கில் ஜாயின் பண்ணி அந்த 9 பேர்த்து இன்வைட் பண்ண போகிறோம் அவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணி. அவ்வளோதான் அடிஷ்னல் வேலை. அதுக்கப்புறம் கம்பெனியோட ஈவெண்ட்டில் கலந்துக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ கிரெடிட் வாலெட், அதாவது கிரெடிட் வாலெட்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம டிஜிட்டல் சைன் போட்டு அந்த கேஒய்சியில் அட்டாச் பண்ணணும். ஓகேவா? அது வந்து கிரெடிட் வாலெட்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணணும். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். ஸோ இப்போது இந்த பிளானை பற்றி மட்டும் பார்ப்போம். இந்த பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம். சரியா? ஓகேங்க. எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் இங்கே தெள்ள தெளிவாக கொடுத்துருப்பேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். புதிதாக இணையக்கூடிய நபர்கள் இதை தெரிந்து கொள்ளுங்கள், நமது வேலை என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி STEP 1 கொடுத்துருப்பேன். STEP 1ல் ரிஜிஸ்ட்ரேஷன் வீடியோ கொடுத்துருப்பேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் STEP 2ல் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். பார்த்து பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். சரியா? ஸோ அடுத்தது STEP 3, நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவீங்க, லாகின் பண்ணி பார்க்கணும். இந்த லாகின் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், monopoints.com. Login பண்ணி உள்ளே என்ட்ரி அதான் பார்த்துக்கோங்க. சரியா?
அடுத்தது STEP 4 என்ன? STEP 4 வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் கட்டணும். ஓகேவா? ஸோ இந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர், கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர் ரெண்டு கொடுத்துருப்பேன். அந்த ரெண்டில் ஏதோ ஒன்றுக்கு நீங்கள் பேமெண்ட் வந்து கட்டிட்டு பேமெண்ட் ப்ரூஃப் எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பேமெண்ட் ப்ரூஃப்லாம் எடுத்து வச்ச வாட்டி இந்த ரெண்டு அக்கௌண்ட்டில் ஏதோ ஒன்று பேமெண்ட் கட்டி பேமெண்ட் ப்ரூஃப் எடுத்து வச்சுக்கோங்க. STEP 5 பாருங்கள். STEP 5ல் நம்ம எடுத்து வச்ச பேமெண்ட் ப்ரூஃபை எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போயிட்டு பின் ரெக்வஸ்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அதாவது நம்ம 650 கட்டி உள்ளே வரோம், பின் ரெக்வஸ்ட் பண்ணுறோம். பின் ரெக்வஸ்ட் வந்து பண்ண போகிறோம், பெண்டிங்கில் நிற்கும். அது அப்ரூவ் கம்பெனி சைட்லேருந்து பண்ண வேண்டிய அதை ஆக்டிவேஷன் பண்ணுறது எப்படின்னு சொல்லி இதே வீடியோவில் இருக்கும். சரியா? அதை வந்து பார்த்துடுங்க. பார்த்துட்டு அதேபடி பண்ணிவிடுங்க. சரியா? அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது டிஜிட்டல் ப்ரொமோட்டராக இணையக்கூடிய நபர்களின் வேலைகள் என்ன? ஓகே, ஃபஸ்ட்டு அதெல்லாம் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அதெல்லாம் ஃபாலோ பண்ணிடுவீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி கொடுக்கக்கூடிய 5 யூடியூப் சேனல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 3 தான் இருக்குது. ஸோ Zamorra TV, Rana TV, Jittu TV. ஓகேவா? லிங்க்கு கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணியாவே ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆச்சு அப்படின்னா 2 நிமிஷம் வீடியோ பார்க்கணும். இங்கே வீடியோஸ்ன்னு இருக்கா? Zamorra டிவின்னு ஓப்பன் ஆச்சு பார்த்தீங்களா? இங்கே வீடியோஸ் இருக்கு பாருங்கள். இந்த வீடியோஸை கிளிக் பண்ணி ஜஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டில் உள்ள வீடியோஸை ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு நம்ம இது பண்ண போகிறோம்.
ஒரு டைனோசர் ஒருத்தர்.
சரிங்களா? எதுக்காக இப்படி பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் வந்து இதெல்லாம் ஃபேக்காக வந்து சப்ளை பண்ண மாதிரி கணக்கு வந்துடும். இது வந்து கம்பெனி வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும், நம்ம ஆக்சுவலாக பார்க்கணும். ஆனால் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா சப்ளை பண்ணி வச்சா மக்கள் பார்ப்பாங்கன்னு சொல்லி நமக்கு பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் ஒரு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இங்கே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதே மாதிரி 3 சேனலையும் பண்ணும். ஓகே, இப்போ ராணா டிவியோட லிங்க்கு கொடுத்துருப்பேன், அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ராணா டிவிலையும் பார்த்தீங்கன்னா இங்கே வீடியோஸ்ன்னு இருக்கும். அந்த வீடியோஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வீடியோஸ்லாம் வரும். ஏதாவது வீடியோஸை ஒரு 2 நிமிஷம் பார்த்துடுங்க. ஓகேவா? பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி காட்டணும். ஓகேவா? ஸோ ஓகேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிட்டு டிவி. ஜிட்டு டிவியும் லிங்க் கொடுத்துருப்பேன், அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஜிட்டு டிவி ஓப்பன் ஆகும். கம்பெனியோட ஜிட்டு டிவி வந்து ஓப்பன் ஆகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வீடியோஸ்ன்னு இருக்கும். அந்த வீடியோஸை கிளிக் பண்ணி இந்த ஏதாவது ஒரு வீடியோஸை 2 நிமிஷம் பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து பண்ணிக்கணும். ஸோ அடுத்தது பாருங்கள், கம்பெனியோட அந்த 3 சேனலும் பண்ணிட்டோம். இன்னும் 2 வரும், வந்துச்சுன்னா நம்ம பண்ணணும். இப்போ இல்லை. ஓகேவா? வந்துச்சுன்னா அவங்க சொல்லுவோம், குரூப் லிங்க்கில் கொடுப்போம், அதில் ஆட் ஆகிக்கணும். நீங்கள் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிலாம் நம்ம ரிப்போர்ட் பண்ணுவோம். சரியா? அதாவது நீங்கள் நம்ம வந்து எல்லாமே நோட் பண்ணுவோம். அப்போ பண்ணால் தான் நமக்கு இன்கம் கிடைக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறுவனத்தின் டிஜிட்டல் சந்தை குரூப்பில் நீங்கள் முதலில் இணைய வேண்டும். ஸோ அந்த லிங்க் கொடுத்துருப்பேன், ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கணும். ஒரு 150 பேர்த்த ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. 100 பேர்த்த கூட ஆட் பண்ணால் போதும். ஓகேவா? 150 பேர்த்த சொல்லியிருக்காங்க நேற்று மீட்டிங்கில், அது பண்ணிடுங்க. ஸோ இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா? ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனல் ஓப்பன் ஆகும். சரிங்களா? டெலிகிராம் சேனல் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு.
இது வந்து ஓப்பன் ஆகுங்க. இங்கே ஜாயின் கேட்கும், ஜாயின் கொடுத்துருங்க. ஜாயின் கொடுத்த வாட்டி இந்த மாதிரி தான் கேட்கும், இந்த மாதிரி தான் வரும். இந்த குரூப்பில் பாருங்க, இத்தனை பேர் இருக்காங்களா. இது என்னன்னா நமக்கு ப்ராடக்ட்ஸ் நிறையா வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம பிடிச்சா வாங்கலாம், அதெல்லாம் விட்டுலாம். சரி, இந்த ஸ்ட்ரீட் பஜார்ன்ற இந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா. ஆட் மெம்பர் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆட் மெம்பரை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் கான்டாக்ட்ஸ் எல்லாமே வந்து இதில் ஷோ ஆகும். ஓகேவா? இதில் ஷோ ஆகும். நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொன்றா வந்து கிளிக் பண்ண போகிறீங்க. 1 2 3 இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் கிளிக் பண்ண போகிறீங்க. ஓகேவா? இந்த மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து கிளிக் பண்ணிட்டே வாங்க. சரியா? யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆட் பண்ணி விட்ருங்க. அவங்க உள்ளே இருக்காங்க இல்லை வெளியே போகிறாங்க, அதை பற்றிலாம் வந்து பிரச்சனை கிடையாது. சரியா? இந்த மாதிரி 150 பேரை கிளிக் பண்ணி இங்கே டிக் மார்க் இருக்கு இல்லையா, 150 பேர் கிளிக் பண்ணிட்டு இங்கே டிக் மார்க் இருக்குது, அதை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் 26 பேர்த்த வந்து நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, நீங்கள் இதே மாதிரி எக்ஸாம்பிள் சும்மா சிம்பிளாக பண்ணியிருக்கேன். இதே மாதிரி 150 மெம்பர்ஸை நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கணும். கவுண்ட் பண்ணும்போது டிக் மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் 150 வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆடு இந்த மாதிரி காட்டுதா டிக் மார்க் கிளிக் பண்ணோன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட், ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துகிட்டு சேஃப் சைடுக்கு வச்சுக்கோங்க. சரியா? 150 பேர் காமிக்கணும். ஜஸ்ட் நான் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? 150 பேர்த்த நம்ம ஆட் பண்ணிட்டு ஆடுன்னு சொல்லி கொடுத்துடணும், அவ்வளோதான். சரிங்களா? ஆடுன்னு கொடுத்தா ஆட் ஆகிடுவாங்க, அவ்வளோதாங்க. அதை நீங்கள் 150 சொல்லி இங்கே 26 காட்டுதா 150 பேர்த்த நீங்கள் ஆட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஆடு கொடுத்துடலாம், அவ்வளோதான். சரியா? சிம்பிள் வேலையா? நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், மறுபடியும் பண்ணக்கூடாது. பண்ணதுக்கு கொஞ்சம் டெலிகிராம் இஷ்யூ வரும், அதுக்கு தான் பண்ணல. நீங்கள் பண்ணிவிடுங்க. சரியா? ஸோ அதுவும் முடிஞ்சிச்சு. இதுவும் வந்து நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? ஸோ அடுத்தது பாருங்கள், மேலே உள்ளவைகள் அனைத்தும் ஒரு முறை செய்யக்கூடியவை. இதெல்லாம் ஒன் டைம் தான் செய்ய போகிறீங்க, அதுக்கும் செய்ய தேவையில்லை. சரிங்களா? அடுத்து பாருங்க, தினமும் செய்யக்கூடியவை. இதெல்லாம் தினமும் செய்யக்கூடியவை. ஸோ நிறுவனம் நமக்கு இரவு 7 மணிக்குள் 3 இமேஜை வழங்கும். அதை நீங்கள் உங்கள் WhatsApp ஸ்டேட்டஸில் வைக்க வேண்டும். ஸோ WhatsApp ஸ்டேட்டஸில் நம்ம வந்து வைக்கணுங்க. ஓகேவா? 3 இமேஜ் கொடுப்பாங்க, அதை வந்து WhatsApp ஸ்டேட்டஸில் நம்ம வைக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக அதை வந்து ஃபாலோ பண்ணணும். டெய்லி கொடுப்பாங்க, டெய்லி வைக்கணும். சனி ஞாயிறு வந்து ஒன்று கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், சனி ஞாயிறில் ஒரு இமேஜ் கொடுப்பாங்க. அதை வந்து WhatsApp டிபியாக வைக்கணும், WhatsApp profile பிக்சராக வைக்கணும். WhatsApp டிபினா தெரியும் இல்லையா? WhatsApp profile picture தான் WhatsApp DP. அங்கே வந்து நம்ம சனி ஞாயிறு மட்டும் 2 நாள் வைக்கணும். ஓகேவா? அது எல்லாத்துக்கும் தெரியணும். யாருக்கும் தெரியாதபடி நீங்களே வச்சுக்கூடாது, நீங்கள் மட்டும் பார்க்க முடியும். எல்லாத்துக்கும் தெரியணும். அதே மாதிரி இமேஜ் வைக்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியணும். சரிங்களா? இது தாங்க வேலை. இது பண்ணால் உங்களுக்கு வந்து 75 ரூபா. அதில் 50 ரூபா வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வருது, இன்னொன்று வந்து ஈவெண்ட் வாலெட்டுக்கு போயிடும். சரிங்களா? இது வந்து 650 பிளானில் உள்ளவங்க பண்ணக்கூடிய வேலைகள். ஸோ அடுத்தது நாளைக்கு நாம் இன்னொரு வீடியோவில் 6000 கட்டினா எவ்வளோ வரும், அதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோம். இப்போது நீங்கள் 650 பிளானில் உள்ளவங்களாம் வந்து வந்துடுங்க. சரியா? மெயினாக வந்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு உள்ளவங்க மட்டும் பண்ணுங்கள், மற்றவங்களாம் பண்ண வேணாம். ஓகேங்களா? ஏன்னா வந்து அடுத்த பிளானுக்கு நம்ம போகணும் கண்டிப்பாக. ஸோ இந்த பிளானில் வரீங்க அப்படின்னா அடுத்த 6000 ரூபா பிளானுக்கு நம்ம 3 மாதத்தில் போகணும். அதில் வந்து 300 ரூபா கிடைக்கும். 3 மாதம் கழிச்சு தான் போகணுங்களாம் கிடையாது, உடனடியாக கூட போகலாம். இந்த ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு வச்சுருந்தீங்கன்னா உடனடியாக போயிடுங்க. சரியா? இல்லைன்னா வந்து அப்ளை கூட பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக வந்து டிஜிட்டல் ப்ரொமோட்டரில் உள்ள வரவங்க இதெல்லாம் வச்சுருக்கணும். சரியா?
ஸோ கம்பெனி எதுக்காக இவ்வளோ இன்கம் தராங்க நமக்கு, அதை பார்ப்போமா? இங்கே பாருங்க, ஸ்ட்ரீட் பஜார்ன்ற ஆப்பை ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஓகேவா? நம்மளை வச்சு ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஸ்ட்ரீட் கிளப்புன்றதையும் நம்ம மக்கள் பயன்பாடு கொண்டு வராங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் மாதிரி தான் இது. ஓகேவா? இதை வந்து போஸ்ட் போட்டுருக்கணும். 6000 பிளான் வந்தால் இதெல்லாம் போஸ்ட் போடணும். ஓகேவா? இந்த ஸ்ட்ரீட் பஜாரில் இங்கே பாருங்கள், இதை கிளிக் பண்ணி காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே A to Z சர்வீஸை கொண்டு வர போகிறாங்க. ஸோ கோல்டு வேணுமா, இஎம்ஐயில் கூட கோல்டு தராங்க நமக்கு. ஓகேவா? நமக்கு மாரோ கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று தருவாங்க. அந்த மாரோ கார்டை வச்சு நம்ம இதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வருங்க. நிறையா வந்து நம்ம சுற்றி உள்ள கடைகள், அண்ணாச்சி கடைகள் முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து டைப் வைக்க போகிறாங்க. ஸோ இங்கே வந்து ஹோட்டல் கடைங்க எல்லாமே டைப் வைக்க போகிறாங்க. ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ஆர்டர் பண்ணால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இந்த ஆப்பில் நம்ம ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வருமானம் கிடைக்குது, ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்கும். அந்த மாரோ ரிவார்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிடைக்குது. அது மூலிமா வந்து இன்னும் அதிகமான இன்கம்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது மட்டும் இல்லை, ஷாப்பிங் பண்ணிக்கலாம், நிறைய ஆப்ஷன்ஸ், அதாவது மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், நிறையா நம்ம பிடிச்ச ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இப்போ வாட்சஸ் நான் கிளிக் பண்ணுறேன், நிறைய வாட்சஸ் வந்து நமக்கு வந்து வரும். ஓகேவா? நான் சீப் ரேட்டுக்கே கிடைக்கும், நம்ம கடை ரேட்டுக்கே கிடைக்கும், எல்லாமே வந்து நம்ம வாங்கிக்கலாங்க. இது வந்து இ-காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் நமக்கு இப்பயும் நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? நிறையா கம்பெனிஸ் வந்து சொல்லுவாங்க, அதெல்லாம் கொண்டு வரதுக்கு பல நாட்கள் ஆகும். அதுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த கம்பெனி நிறைய சகல ஆரம்பத்தையே சந்திச்சுட்டாங்க. இப்போ தான் வந்து நடைமுறைப்படுத்தி எல்லாத்துக்கும் இன்கம் வந்துட்டுருக்கு. அந்த இன்கம் பற்றி நம்ம பார்க்கலாமா? அடுத்தது இது வந்து இதை தான் நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். நமக்கு தேவைன்னா வாங்க போகிறோம், இல்லைன்னா விட்டுற போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? நமக்கு இவ்வளோ வருமானம் தராங்க அப்படின்னா நம்ம இது எங்கேயாவது போய் வாங்கி தான் இருக்கோம். மாதம் மாதம் ஏதாவது நமக்கு தேவையானது வாங்கி தான் இருக்கோம். நம்ம இதில் வந்து வாங்க போகிறோம். அதுவும் கார்டு கொடுக்குறாங்க நமக்கு. அந்த கார்டில் வாங்கிட்டு 10ஆம் தேதி ஆனால் சம்பளம் வந்தால் கொடுத்துட்டு போகிறோம், அவ்வளோதான். அது இல்லாமல் உங்கள் டெலிகிராம் சேனல்லேயே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். நம்ம வந்து வாங்கி பலன் அடைய போகிறோம். நமக்கு தேவையானதை வாங்கி பலன் அடைய போகிறோம். நிறையா வந்து இமேஜ் வந்துகிட்டே இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து செம்மையா, இதெல்லாம் நான் வாங்கணும்னு விருப்பப்படுறேன். குழந்தைங்க நல்லா விளையாடுவாங்க இதெல்லாம். சரிங்களா? வாங்கி வச்சா இந்த பபுள்ஸு. ஓகேவா? நிறைய விஷயங்கள் நமக்கு வித்தியாசமாக வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அது இல்லாமல் காய்கறி ஹோல்சேல் சப்ளை பண்ணுறாங்க. காய்கறிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ட்ரீட் பஜார்னு போட்டிருக்காங்களா, ஹோல்சேல் சப்ளை வந்து கம்பெனி வந்து கடைக்காரங்க, ஹோட்டல் கடைக்காரங்களுக்கு, பெரிய பெரிய இதுக்கெல்லாம் ஹோல்சேல் சப்ளை பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சர்வீஸ் வந்து இன்க்ளூடிங் பண்ணிட்டாங்க. நிறைய இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கா ப்ராடக்ட்ஸு, பீஸா கட்டர், நிறைய விஷயங்கள் நமக்கு இன்க்ளூட் ஆகிருக்குங்க. இதெல்லாம் பிடிச்சா வாங்க போகிறோம், இல்லைன்னா வந்து விட்டுடலாம். ஏதாவது ஏதோ ஒன்று வாங்கிட்டு தான் நம்ம வீட்டுக்கு தேவையானது வாங்காமே இருக்கோம், வாங்கி தான் இருக்கோம். இதில் வாங்க போகிறோம், நமக்கு வந்து வருமானம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டி, இந்த ஆக்டிவிட்டிலாம் சொன்னால் பார்த்தீங்களா, இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது தனியாக வருமானம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ நமக்கு வருமானத்தையும் கொடுத்து நமக்கு வந்து அந்த சேல்ஸும் வந்து நடக்குதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம வருமானம் தரக்கூடிய கம்பெனிக்கு அந்த இதெல்லாம் போய் பண்ணலாம் இல்லையா?
அது பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. பிடிச்சா பண்ணலாம், பிடிக்காட்டி விட்டுடலாம். நம்ம இந்த ஆக்டிவிட்டி மட்டும் பண்ணால் கூட நமக்கு வந்து வருமானம் வந்துட்டு இருக்கோம். ஸோ ஓகே, நாளைக்கு வந்து அந்த 6000 பேக்கேஜில் என்னென்ன பண்ண போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். இப்போது இந்த வீடியோ தெளிவாக பார்த்துட்டீங்களா? தெளிவாக பார்த்து பண்ணுங்கள். நல்ல எதிர்காலம் இந்த பிஸ்னஸில் நீங்கள் ஜாயின் பண்ணால் இருக்குது. அதை வந்து கேரண்டியாக சொல்லலாம். சரிங்களா? அட்டகாசமாக சம்பாதிக்கலாம். 64 லட்சம் சம்பாதிக்க முடியுங்க டிஜிட்டல் ப்ரொமோட்டராக ஜாயின் பண்ணக்கூடிய ஆட்கள். சரிங்களா? 64 லட்சம் சம்பாதிச்சா நம்ம வெளியே போவோம் இந்த கம்பெனி விட்டு. சரிங்களா? அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க, வாய்ப்பை தவற விட்றாதீங்க. என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இந்த லிங்க் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒவ்வொன்றா பார்த்து பண்ணிவிட்டு என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். சரியா? அப்போ நான் வந்து என்னோடய குரூப்பில் ஆட் பண்ண முடியும், உங்களுக்கு சொல்லித்தர முடியும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா பிஸ்னஸ் பிளான்லாம் இருக்குது, நம்ம வந்து சொல்லிகிட்டே இருப்போம். சரியா? ஸோ மாரோ பாயிண்ட்ஸ் என்னோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1, டாப் 1. ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.